பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கேன். டான் போஸ்கோ காலேஜில் படிச்சிருக்கேன். நான் டான் போஸ்கோ காலேஜ் சகாய தோட்டம் அரக்கோணம் பக்கத்தில் நான் படிச்சிருக்கேன். எனக்கு என்ன இப்போ காலேஜ் முடித்தோடனே ஒரு இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு எனக்கு. இயற்கை விவசாயமாக பண்ணோம்னா அது என்ன என்ன ப்ராப்ளம் இருக்கும், என்னென்ன ப்ராப்ளத்தை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், எப்படி எப்படிலாம்.
அது மாதிரி எங்க குடும்ப சூழ்நிலையில நல்லா விதைச்சிட்டோம். விதைச்சு என்ன பண்ணோம்னா களை பறிக்கலாம்னு பார்த்தோம்.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க.
களை பறிக்கிறதுக்கு ஒரு அக்ரி கொண்டாந்து காமிச்சோம். அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இயற்கை விவசாயத்தை கொண்டாந்துட்டீங்க, அதால நீங்க மருந்து அடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டாரு.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க. ஆமாங்க.
ஒரு ஏக்கர் மட்டும் நாங்க ஆளுங்களை வச்சு கொஞ்சம் களை பறிச்சு எங்களுக்கு சூழ்நிலையில ஆள் வர சூழ்நிலை இல்ல, மீதி விட்டுட்டு அதை மட்டும் பறிச்சோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ
எங்களுக்கு ஒரு 5 மூட்டை நெல் தான் ஆச்சு ஒரு ஏக்கர்ல 90 சென்ட்ல.
ஆ ஓகேங்க.
நாங்க சாப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டோம்.
ஆ ஓகேங்க.
ஆனா ஒரு பொட்டு மருந்து கூட போட கிடையாது, எதுவும் பண்ண கிடையாது, எந்த பொருளுமே செய்யல.
அதை நம்ம மேம்படுத்துறதுக்கு ஒரு ஐடியா நான் சொல்கிறேன்.
ம்
இது இப்போ நீங்கள் குறைஞ்சது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 35 மூட்டை குறைஞ்சது எடுப்போம்.
ம்
அதை நம்ம இப்போ இயற்கை விவசாயம் பண்ணோம்னா ஒரு 30 மூட்டையாவது வர மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ஆ ஆ
அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் இயற்கை விவசாயத்தில் ஆ ஆ சரிங்க.
நீங்க போன் நம்பர் கொடுங்க, நாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவோம். அப்பப்ப நீங்க வந்து பாருங்க, எங்களுக்கு உரியதை செஞ்சு கொடுங்க.
அதான் இது அப்பப்போ இது வந்து இயற்கை விவசாயம் ஏன் நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்கன்னா, இந்த இதில் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம லேண்டில் வந்து இது பண்ணணும், பூச்சிக்கொல்லி அடிக்கணும், இல்லை உரம் விடணும். அப்படின்லாம் பண்ணாதான் வேலை கொஞ்சம் அதிகம். இயற்கை விவசாயத்தில் வேலை கொஞ்சம் அதிகம். அதனால தான் நிறைய பேர் வந்து ஆமாம் அதான் வேலை கொஞ்சம் அதிகமான்றதுனால நிறைய பேர் செய்யறதுக்கு இது அவங்களுக்கு வேற ஏதோ வேலை இருக்கிறதுனால செய்யறதுக்கு முன் வரல.
அதான் நாங்க வேலை கம்மியா தான் பண்ணணும், அதை சொல்லிடுறேன் நான்.
அதனால தான் நிறைய பேர் செயற்கையை யூஸ் பண்ணி மாதத்துக்கு ஒன்றுன்றதுனால இப்போ 3 வாரம் கம்மியாயிடுச்சா அந்த மாதிரி இருந்ததுனால அவங்க எல்லாருமே செயற்கையாக யூஸ் பண்ணி அதில் வர இப்போ Easy Farming நம்ம இது பிராண்டோட லோகோ. இந்த இது வந்து நம்ம மீன் அமிலம் வந்து முறையாக விற்கணும்னு இதில் அப்ளை பண்ணி நம்ம லேப்ல டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் அமிலத்தை வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா எந்த வித சந்தேகம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் ICAR KVK இந்த வேளாண் அறிவியல் நிலையம் இருக்குல்ல, அந்த இதில் வந்து நம்ம அப்ரூவல் வாங்கியிருக்கோம். அதனால அவங்க மூலமா நம்ம மீன் அமிலத்தை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம்.
ஸ்லைட்ஸ்.
அதுக்கப்புறம் ரைசோபியம், பாஸ்போ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து திரவம் பொட்டாசு, திரவம் திரவம் இது உரிய பொட்டாசு, பொட்டாசு. இது வந்து ரைசோபியம்,
ரைசோபியம்,
இது வந்து பாஸ்போ பாக்டீரியா, பாக்டீரியா.
பாஸ்போ Bacteria, phospho bacteria.
இது வந்து இது எல்லாத்தையும் வந்து இது ஒரு பாட்டில் 2.5 ஏக்கருக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். 2.5 ஏக்கருக்கு யூஸ் பண்றது. இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த ஒரு 100 கிலோ மக்குன எருவு, நல்ல மக்குன எருவை எடுத்துக்கிட்டு 100 கிலோ இதை எடுத்துக்கணும். இரும்பு கூட ரியாக்ட் ஆகும். ரியாக்ட் ஆகி அது துருவ இருக்கும், அது குவாலிட்டியை கெடுத்துரும், தரத்தை கெடுத்துரும். இந்த உரத்தோட தரத்தை நல்லா கெடுத்துரும். அதனால நம்ம வந்து இந்த 1 கிலோ மீன் கழிவு, 1 கிலோ 2 லிட்டர் கரும்பு சாறு, 100 கிராம் தயிர், இது மூணையும் கலந்து நல்லா டெய்லியும் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி நல்லா டைட்டா மூடிடணும். ஈய வந்து உட்காரக்கூடாது, ஈய உட்கார விடக்கூடாது. நல்லா காத்துல நல்லா போடுற மாதிரி வச்சிருக்க கூடாது. நல்லா டைட்டா மூடிக்கணும். நம்ம ஓப்பன் பண்றப்ப மட்டும் கேஸ் லீக் ஆகும், நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து 21வது நாள்ல இது ரெடி ஆயிடும். இது இந்த மெத்தட் வந்து இவங்க வெல்லம் சொல்றாங்க. அந்த வெல்லம் கலந்தா இப்போ முள்ளுலாம் நிறைய கரையாம இருக்கும். இது தயிர் ஏன் கலக்கிறோம்னா முள்ளையும் சேர்த்து வச்சு கரைச்சிரும். கரைச்சிட்டு நல்ல ஒரு வீரியமா இருக்கும்.
அந்த முள்ளெல்லாம் இருக்காது.
நான் பயன்படுத்துறது வந்து வெல்லம் கலந்து தான் நான் பயன்படுத்துறேன்.
இப்போ அந்த முள்ளெல்லாம் இதுல இருக்காதுங்களா?
இருக்காது, நல்லா ஒரு மைனஸா இருக்கும்.
நாங்க அப்ப டிவில தான் பார்த்தோம்பா.
அதுதான் டெய்லி வந்து ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
வெல்லம் 10 கிலோ மீன் கழுவு, 10 கிலோ நாட்டு சர்க்கரை, இது ரெண்டுமே தான் ஊற வச்சு அப்படியே மூடி வச்சு நூணுட்டாங்க எங்களை.
ஆமா.
மூடி வச்சு மூடி வச்சு அப்படியே இருந்தது.
ஆ அது பயன்படுத்தணும்.
பயன்படுத்தலாம்.
ஆமா, பயன்படுத்தினாதான் நம்ம நிலத்துல வந்து நல்லா ஒரு இது எப்ப எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா, இப்ப நெல்லுக்கு சொல்றேன்,
பார்க்கல.
நெல்லுக்கு.
20வது நாள்ல இருந்து நெல்லுக்கு 15 நாள் ஒன்ஸ் அடிச்சுட்டு வந்தோம்னா இது வந்து வர நோயை தடுக்கும். வர நோயை தடுத்துரும், வர பூச்சியை தடுக்கும், இப்ப கதிர் வந்தப்ப எலியை தடுக்கும், இத்தனை நன்மைகள் தரும். அதுவும் இல்லாம இது வந்து ஒரு பூச்சி ஊக்கியா இருக்கும், பயிர் நல்ல ஒரு ஊக்கியா இருக்கும். இப்ப கதிர் வர்றப்ப வந்து ஒரு சில அம்மோனியா தூக்கி வீசினாலும் ஒரு சில கருத்து வராம இருக்கும். ஆனா இந்த மீனமில அடிச்சா எல்லா கருத்தும் கதிர் வந்துடும், எல்லாம் வந்துடும். அதனால இந்த மீனமில வந்து ரொம்ப முக்கியமானது, நீங்க வந்து பயன்படுத்தணும்.
இப்ப நாம வந்து இப்ப அப்பப்ப இதை செஞ்சுக்கணுமா? அந்தந்த முறையை இப்ப வந்து இப்ப 1 கிலோ தான் இதை போட சொல்லியிருக்கிறீங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு முறைக்கு தான் இதை யூஸ் பண்ண முடியும்.
ஆமா,
அப்பப்ப ஒரு ஒரு கிலோவா அப்பப்ப 20 நாளைக்கு ஒரு கிலோ ஊற வச்சு
நீங்க பல்கா வச்சுக்கலாம், பல்கா ஊத்திக்கலாம்.
ஒரேடியா ஊற வச்சுக்கலாம்.
ஒரு வருஷம்
ஒரு 3 மாசத்துக்கு இப்ப நம்ம பயிர் வைக்கிறோம் நெல்லு, அந்த 3 மாசத்துக்கு ஒரே தடவை அதை ஊற வச்சு அப்பப்ப நம்ம மொண்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆ ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஒரு லிட்டருக்கு எவ்வளோ கலக்கணும்?
ஒரு லிட்டர் இது ஒரு ஏக்கர். நம்மளுக்கு வந்து திக்னஸ் அதிகம் ஒரு ஏக்கர். இது வந்து வந்து கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணேன்னா, நிறைய பேர் வடிகட்டுறப்ப முள் அதிகமாக இருக்கும், வடிகட்டி ஓட்டை ஆகிடும், எல்லாம் ஆகும். அதனால வந்து நான் இது ரெக்கமெண்ட் பண்ணேன். நல்லா இது கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்ந்துட்டு இது விவசாயிகிட்ட சொன்னால் நல்லா இருக்கும், வேலையும் கம்மியாக இருக்கும் வடிகட்டுறப்ப அப்படின்றதுனால உங்களுக்கு இதை சொல்கிறேன் நான்.
பூச்சிக்கொல்லி வந்து ஒரு பயிருக்கு 4 தடவை அடிக்கிறோம்.
ஆமாம்,
அதாவது 4 தடவை அடிச்சாதான் அது முழு மகசூல் கிடைக்குது.
ஆமாம்.
அப்போ இதை எத்தனை தடவை அடிக்கிறது?
இது பூச்சிக்கொல்லி அடிச்சா வெறும் பூச்சை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். இது அடிச்சா வயிறு ஊக்கியாகவும் இருக்கும், பூச்சி வெரைட்டியாகவும் இருக்கும்,
கருத்து வந்து
இது
வயிறு வெரைட்டியாகவும்
ஸ்ட்ரென்த்தா வரும்.
ஒரு பயிருக்கு இப்போ நான் 2 தடவை நான் பூச்சிக்கொல்லி அடிச்சிட்டேன். இப்போ 3வது தடவை அடிக்கக்குள்ள இதை அடிக்கலாமா?
இது
இப்ப இதை செய்து அடிக்கலாமான்னு கேட்டு
இப்போ இந்த பயிருக்கு அடிக்கலாம்.
அடிக்கலாம். அது கொஞ்சம் ஒரு வாரம் கேப் இருக்கணும். இப்போ செயற்கை இது இயற்கை
இப்போ அடிச்சிட்டேன். இப்போ வந்து இது வருது, வருது.
குருத்து நோவு
அந்த பால்ல இருந்து வந்து முதல் சொன்ன சாணம், பஞ்சகாவியருக்கு வந்து சாணம் பயன்படும், கோமியம் பயன்படும்.
யூரின்.
இது கோமியம் சரிங்களா?
கருப்பா இருக்கு.
இது வீரியமான கோமியம். நான் ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி பிடிச்சேன். கோமியம் பிடிச்சி வச்சுக்கிட்டா எத்தனை மாசம் இருந்தாலும் வீரியமாகும். சரிங்களா?
இதான்
சரிங்களா? தண்ணி கலக்கக்கூடாது. கோமியம் வந்து நம்ம கடிக்கிறப்பெல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம்.
காட்டி போடுங்க.
பிடிச்சி வச்சுக்கிட்டு கேன்ல வந்து லூஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? லேசாக லூஸ் பண்ணி வச்சுக்கணும். பிஎஸ் ஆகிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, தண்ணி போடக்கூடாது. அப்படின்னா நல்லா வீரியமா இந்த அளவுக்கு டார்க் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, கருப்பா இருக்கு அப்படின்னு. வீரியமா 5 மாசத்துக்கான கோமியம் இது.
அதுக்கு எக்ஸ்ரே இல்லை.
சரிங்களா? எந்த அளவுக்கு வயசாகுதோ அந்த அளவுக்கு வீரியம் அதிகம் கோமியம்.
வாங்கி
இந்த கோமியத்தை பற்றி ஒரு இது சொல்றேன் நான். தனியாக ஸ்லைட்ல இல்லை, தனியாக உங்களுக்கு சொல்றேன். பஞ்சகாவி வந்து பால்ல இருந்து வர, அது மாட்டுல இருந்து வர அஞ்சு இது சாணம், மாட்டு சாணம், நெய், ரைட்டுங்களா?
அதையும் கலந்து வராது.
நெய், தயிர், பால், பால், அடுத்து வந்து கோமியம். சரிங்களா? முதல் எடுத்தோடனே பஞ்சகாவியால ஒரு 7 கிலோ, இது ஒரு ஏக்கருக்கான இது. சரிங்களா? இது வந்து ஒரு ஏக்கருக்கான பஞ்சகாவியம். ஒரு மந்த் பயன்படுத்துறது இது. ஒரு ஏக்கருக்கான இது 7 கிலோ சாணம், நாட்டு மாட்டு சாணம்.
நாட்டு மாட்டு சாணம் மட்டும்தான்
எழுதிங்களா?
நாட்டு மாட்டு சாணம் மட்டும்தான் போடணும்.
போடணுமா?
எந்த மாட்டு சாணம்?
எது வேணா போடலாம், கிடைக்கிறத போடலாம். நாட்டு தான்
எல்லாரும் நாட்டு மாடு வச்சிருக்கிறது எல்லாம்
நாட்டு மாட்டு சாணம்
அதான்
கிராஸ் தானே வச்சிருக்காங்க எல்லாம்.
மாடே செயற்கை மாடு தான், எல்லாமே செயற்கை மாடு தான்.
இது அது கிடைச்சா அது போடலாம்.
இங்க கடம்பூர் வர வழியில பார்த்தோம், ஒரு ஆள் ஒரு 100 மாட்டுக்கு மேல ஓட்டிட்டு போனாரு.
இப்போ நான் சொன்னேன் நாட்டு மாட்டை பத்தி ஒரு சாரி சொன்னேன்ல.
ஓட்டி போறாங்க. அது அந்த குளத்தூர்ல இருந்து கடம்பூர் வரைக்கும் அங்க பார்க்கலாம்.
அது உழாடி மாடு.
ஆமா, அது ஏப்பா மூலிகை மாடு இல்ல, ஒரு
சரிங்களா? அப்புறம் நெய் வந்து 1 கிலோ.
1 கிலோ சாணம்,
ஆமா,
7 கிலோ சாணம், 1 கிலோ நெய்.
1 கிலோ நெய்.
ஆமா,
1 கிலோ நெய்,
பால் 3, தயிர் 2, நெய் 1, அப்படியே ஒன்று ஒன்றா குறைச்சிட்டே வரேன்.
1 கிலோ நெய் அது 200 ரூபாயா 300 ரூபாயா?
1 கிலோ நெய்யா. அப்ப இந்த சாணத்தையும் நெய்யும் முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணணும். 7 கிலோ சாணமும் 1 கிலோ நெய்யும்.
இப்ப கடையில தான் வாங்குறோம் தம்பி நெய் வந்து. நம்ம வந்து அதை யாருமே பால் ஊற்றி விட்டு நெய் எடுத்து அதை யூஸ் பண்ண வாங்கிக்கலாம்.
நெய் கடையில வாங்கிக்கலாம். அது வாங்கிக்கலாம். 10 நாளுக்கு அப்புறம் இந்த மண்புழு, சிவப்பு மண்புழு தான் நம்ம நாட்டுக்கு இந்த எந்த சூழ்நிலை இருந்தாலும் இந்த சிவப்பு மண்புழு வந்து எல்லா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடாப் ஆகிக்கும். மற்றதெல்லாம் வந்து குளிர் பிரதேசத்தில் அடாப் ஆகும். ஒரு சிலதெல்லாம் நல்லா வெயிலா இருந்தால் தான் அடாப் ஆகும். இது எந்த சூழல் இருந்தாலும் அடாப் ஆகக்கூடியது இந்த ஆப்பிரிக்கன் மண்புழு. இது ரெட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, ரெட் கலர்ல இருக்கும். இந்த பார்த்தாலே தெரியும். இது வந்து இன்னும் நல்லா வெளிச்சத்துல பார்த்தோம்னா ரெட் கலர்ல இருக்கும், சரிங்களா? இது வந்து 10வது நாளுக்கு அப்புறம் இந்த டெய்லியும் தண்ணி ஒன்று ஒன்று ஊற்றி எப்படி ஈரப்பதம் இருக்கணும், கையில ஒட்டக்கூடாது, ஆனா ஈரப்பதம் இருக்கணும். அதான் அதுக்கப்புறம் இது அப்படியே இப்படி விட்டோம்னா இது உள்ள போய்க்கும், சரிங்களா?
ஒரு தொட்டிக்கு எத்தனை புழு ஒன்று? ஒரு தொட்டிக்கு எத்தனை புழு?
இது ஒரு 100 கிலோ.
100 கிலோ புழுவா?
இது வந்து மூடாக்கு. இது ஏன் பயன்படுத்துறோம் யாருக்காவது தெரியுமா? இது ஏன் பயன்படுத்துறோம்?
பில்லு முளையாம இருக்கும். பில்லு முளையாம இருக்கும்.
இல்ல, வேற யாராவது சொல்லுங்க, யாருக்கு ஏன் பயன்படுத்துறோம்?
பில்லு முளையா
சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்துறாங்க.
சொட்டு நீர் பாசனம் ஏன் பயன்படுத்துறோம்?
பில்லு முளையாம இருக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க.
ஈரப்பதமாக இருக்கிறதுக்கா?
ஆ.
களை வராம இருக்கு.
அவர் சொல்றாரு பாருங்க, களைகள் அதிகமா வராம இது
நம்ம அண்ணன் சொன்னதுதான், பில்லு தான்.
இயற்கையான முறையில வந்து
பில்லு வராமல் இருக்கிறதுக்கு தான். அதுதான்.
மரத்தூள் பயன்படுத்திக்கலாம். இல்லையா அந்த வைக்கல் யாரும் யூஸ் பண்ணலாம்னா மயில் நஞ்சு வைக்கல் அப்படியே அந்த நிலத்துல இப்ப காய்கறி தோட்டத்துக்குள்ளார அப்படியே போட்டுடலாம். அதான் இந்த மாதிரி போட்டுடலாம். இந்த மாதிரி காய்கறி தோட்டத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி ரப்பரு அந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? இதுலயே அந்த பிளாஸ்டிக் இது ஆபீஸ்ல கேட்டா கிடைக்கும். சரிங்களா? இது வேளாண் துறையில அவங்க சாக்கு வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து நில சிட்டாவை கொடுத்து இத்தனை ஏக்கர் இது யூஸ் பண்ணா போதுன்றது கொடுப்பாங்க. உங்களுக்கு மானியத்தோட கொடுப்பாங்க. சரிங்களா? இதுல இந்த மாதிரி கருப்பு கலர் பேக் அடுத்து பராமரிப்பு. சரிங்களா? பராமரிப்பு ஆடு மாடு கோழி பராமரிப்பு. சரிங்களா? பராமரிப்பு வந்து இது மாட்டுக்கு வந்து செனை பிடிக்காம இருந்தா
நான் என்ன தெரியுமா சொல்றேன், நீ அவங்க சொல்றாங்கல்ல எல்லாத்துக்கும் ஒரு ட்ரைனிங் தானே வந்துக்கிறாங்க, நீ ஏன் வேணாம் வேணான்ற? எல்லாரும் கேக்குறாங்க தானே.
பேசாம ஏஞ்சி அந்த அண்ணனை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க, தெரியல.
மாட்டுக்கு வந்து செனை பிடிக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான மருந்து. மாட்டுக்கு வந்து செனை பிடிக்காம ஒரு சில மாடு இருக்கும்ல, அதுக்கான மூலிகை.
உழவா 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 உலகை உழவா.